அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நீச்ச நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஒரே நாளில் மாறும் விதி, பணப்புதையலை கண்டு ஆட்டம் போடும் கும்பராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மிகவும் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்த சுக்கிரன் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏனென்றால் பொதுவாக சுக்கிரன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல சுபத்துப பாதையில் சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். தற்போது அவர் மோட்சக்காரகரான கேதுவை விட்டு பிரிந்து தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் தனித்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இது பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பும் பல்வேறு விஷயங்கள்ல நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் சுக்கிரன் சந்திரனோடு இணையும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஒரே நாளில் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். ஆனால் அதே சமயம் சனி செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் மிக அதீதமாக கிடைக்கிறது. சப்தம பார்வையால் சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த விதமான காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது குரு சுக்கிர பார்வையும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து யோகம் நிறைந்த வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்க்கிறாருங்க. குருவியை பார்க்கும்போது அதை கருடன் பார்த்து விடுகிறார். கருடன் யமனின் பார்வையில் இந்த குருவி மாட்டிவிட்டதே, எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த குருவியை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறாருங்க. யமனின் பார்வையில் இருந்து தப்பிப்பதற்காக அந்த குருவியை பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி அங்கு இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் ஒரு பெரிய மரத்தின் பொந்தில் அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அந்த குருவியை காப்பாற்றிவிட்ட மகிழ்ச்சி அவருக்கு ஒரு விதமான நிம்மதியை கொடுக்கிறது. ஆனால் அந்த நிம்மதி வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அவர் இறக்கிவிட்ட அந்த மர பொந்திலிருந்து ஒரு பெரிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. இதை பார்த்த கருடன் அதிர்ந்து போகிறாருங்க. நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியம் தவறாக முடிந்துவிட்டது. இந்த குருவிக்கு யமனாக நானே மாறிவிட்டேனே என்று வருத்தப்படுகிறார். நேரடியாக யம தர்ம ராஜாவிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கும்போது யமன் என்ன சொல்கிறார் என்றால், பல ஆயிர கிலோ கணக்கான கிலோமீட்டர் தூரமுள்ள ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்பிற்கு இந்த குருவி இன்னும் சற்று நேரத்தில் இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் அது எப்படி சாத்தியம் என்று பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் எழுதியபடியே அது நிறைவேறிற்று என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் விதி என்பது என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் நிச்சயமாக நடக்கும். ஆனால் இந்த தருணத்தில் குரு மற்றும் சனியின் பார்வை பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. குரு மற்றும் சுக்கிரனினுடைய பார்வையும் மிக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் சப்தமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுங்க. எனவேதான் ஒரே நாளில் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அது நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை அதிகரித்துக் கொள்வதற்கு, முன்னேற்ற வாய்ப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு பல்வேறு விதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக செமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறந்த மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மட்டுமில்லாது நீச்ச நிவர்த்தி பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய இந்த நீச்ச நிவர்த்தி பொருளாதார ரீதியாக வலுவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் குடும்ப ரீதியாக நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு விதமான மங்களகரமான காரியங்கள் மிக அபரிவிதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதமான சங்கடங்கள் தடைகள் விலகி முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் மற்றும் தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சனியின் நட்பு கிரகணமாக இருக்கிறாருங்க. சனி பகவான் உத்தியோகம் தொழில்துறை வியாபாரத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தொழில் உத்தியோக ரீதியாக பல சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. ராசியின் அதிபதி விரயத்தில் இருந்தாலும் மிக விரைவில் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் பல்வேறு விதமான நன்மையை மாற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பாக்கியஸ்தானத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பல்வேறு விஷயங்கள்ல கிடைக்க போகிறது. பல தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றை மனநிறைவுடன் திருப்தியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதே தவிர பின்னடைவு எதிலும் இல்லை என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வக்ரத்தில் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடமாகிய சகாயத்தில் வக்ரம் பெற்றிருப்பது சில விஷயங்களை நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் குரு பெரிய அளவிற்கு நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இல்லை. ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரன் வலுவாக பாகியஸ்தானத்தில் அமர்வதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். பணப்புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு திடீரென அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக உள்ளது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு விஷயங்கள்ல தடையை சந்தித்து வந்த கலைத்துறை ரீதியான பணிகள்ல பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைய போகிறது. சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பல சஞ்சார காலகட்டம் என்பது பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒரே நாளில் விதி மாறும், பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.